கூண்டு கிளி கத்திக்கொண்டே இருந்தது. விடுதலை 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 விடுதலை. சாப்பிட விடவில்லை, தூங்க விடவில்லை. தொந்தரவு தாங்காமல் கிளிக்கு விடுதலை அளித்தான் வீட்டுக்காரன். கூட்டை விட்டு பறக்க விட்டான். சுதந்திரமாய் பாடி பறந்தது கிளி. வெற்றுக்கூட்டை பூட்டிவிட்டான். சில நாட்கள் கழித்து அதே வீட்டுக்கு திரும்பி வந்தது அதே கிளி. வீட்டுக்காரனை பார்த்து கத்த ஆரம்பித்தது. கூண்டுக்குள் விடு, கூண்டுக்குள் விடு, கூண்டுக்குள் விடு, கூண்டுக்குள் விடு. சாப்பிட விடவில்லை, தூங்க விடவில்லை, கத்திக்கொண்டே இருந்தது. தொந்தரவு தாங்காமல் கிளியை பிடித்தான், கூண்டுக்குள் விட்டான். பூட்டவில்லை. பாவம் கிளி, உள்ளேயும் இருக்கட்டும் வெளியேயும் இருக்கட்டுமே. வீட்டு பூனையையும் பூட்டையும் உற்று பார்த்த கிளி உரும ஆரம்பித்தது. பூட்டு போடு, பூட்டு போடு, பூட்டு போடு, பூட்டு போடு. சாப்பிட விடவில்லை, தூங்க விடவில்லை, கத்திக்கொண்டே இருந்தது. தொந்தரவு தாங்காமல் கிளியை உள்ளே விட்டு பூட்டு போட்டான். அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சையும் விட்டான். அதே நாள் நள்ளிரவில் மீண்டும் கத்த ஆரம்பித்தது கிளி. விடுதலை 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 விடுதலை. ஆக விடுதலையற்ற புற விடுதலை வீணிலும் வீணே. அடிமைத்தனம். அடிமைப்படுத்துபவருக்கு பொறுப்பு, அடிமைப்பட்டு கிடப்பவருக்கு அதைவிட அதிக பொறுப்பு. அநீதி இழைக்கப்பட்டுள்ளது எனக்கு என்பதை நானே புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் மனிதனே இல்லை என்கிறார் டாக்டர் அம்பேத்கர். விடுதலை உணர்வின் மிகவும் திருப்தியான வடிவம் பொறுப்புகளே இல்லாத வாழ்க்கை அல்ல, பொறுப்புகளை நீங்களே தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பிருக்கும் வாழ்க்கை. இப்படி சொல்லுகிறார் ஜேம்ஸ் கிளியர். பெரும்பாலான அகச்சங்கிலிகள் ஆரம்பத்தில் ஆனந்தமாகத்தான் இருக்கும்.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம்.